வசந்தமாய் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அன்பான நண்பா நண்பிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதை பல படைப்பேன், உங்கள் மனதில் இடம் பிடிப்பேன். மனம் பொங்கட்டும், மனம் பொங்கலாய் பொங்கட்டும். பழைய தீய எண்ணத்தை நெருப்புடன் சேர்த்து தீயாய் எரித்தோம். புதிய நல்ல எண்ணத்தை விருப்பத்துடன் கோர்த்து மக்கள் மனங்களில் பொங்கலாய் பொங்கட்டும், மக்கள் மனங்களில் பொங்கலாய் பொங்கட்டும். பொங்கலோ பொங்கல் சொல்லுவது எங்கள் தமிழோடு சிறப்பு என்றே கருதுகிறோம். தமிழனின் பண்பாட்டை அறிந்து, தமிழனின் பண்பாட்டை அறிந்து சிறந்தால் மக்கள் மனங்களில் பொங்கலாய் பொங்கட்டும். வீரமான விளையாட்டில் ஒன்றாய் ஜல்லிக்கட்டை நாங்கள் நடத்துவோம். வீரம் செழிக்கும் நமது பண்பாட்டை தில்லா எங்கும் பரப்புவோம். இருளை போக்கி வெளிச்சம் கொடுத்து ஒளியை அளித்து வரும் பகவானே, வீட்டில் இனிதாய் மனங்கள் பொங்கும், இனிதாய் தங்கும் உலகின் உயிர்களை காக்கும் சூரியனே, உலகின் உயிர்களை காக்கும் சூரியனே. காணும் பொங்கலில் உறவுகளை பார்த்து அன்பாய் பேசி நேரத்தை கழிப்போம். உறவுகளோடு உடன் ஒன்றாய் உண்டு மனம் சிரிப்போம். உழவர் திருநாள், உழவர் திருநாள் உழைப்பவர்களின் பெருநாள், உழவர் திருநாள் உழைப்பவர்களின் பெருநாள். நம் அன்னை தமிழ் பொங்கலை, நம் அன்னை தமிழ் பொங்கலை ஆங்கிலம் சேர்க்காமல் தமிழில் கூறலாமே. நம் அன்னை தமிழ் பொங்கலை ஆங்கிலம் சேர்க்காமல் கொஞ்சம் தமிழில் கூறலாமே. என்றும் உங்களுடன் இணைவேன் பல கவிதைகளுடன். உங்கள் அளவில்லா அன்புக்கு எல்லையில்லா நன்றிகள். இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அவமானங்களுக்கு தக்க சன்மானங்களுடன் பதில் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.